நாடாளுமன்றத்தில் வெடிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள், திமுக எம்பிகளை உடனே அழைச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின், இதை பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய தலைமையில நாளைக்கு மார்ச் 9ஆம் தேதி திமுக எம்பிகளுடைய கூட்டம் சென்னையில நடைபெற இருக்கு. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருடைய ரெண்டாவது அமர்வு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில ஆலோசனை நடைபெற்றுட்டு வருது. தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமா இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் தலைமையில நாளைக்கு சென்னையில திமுக எம்பிகளுடைய கூட்டம் நடைபெற இருக்கு. இதுல திமுகவை சேர்ந்த மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்களும் பங்கேற்க இருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருடைய ரெண்டாவது அமர்வு தொடர்பா ஆலோசனை நடத்தப்படவும் இருக்கு. திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில திமுக மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை அண்ணா அறிவாலயம் முரசொலி மாறன் வளாகத்தில் இருக்கக்கூடிய கூட்டரங்கில் நடைபெறும்னும், அப்போது திமுக மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவருமே தவறாம கலந்து கொள்ளணும் கேட்டுக்கிறதாகவும் சொல்லியிருந்தாரு. அதோடைய பொருள் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் குறிச்சது அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. 2025ல இருந்து 2026வது நிதியாண்டுக்கான நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த ஜனவரி 31ஆம் தேதி தொடங்கி இருந்துச்சு. பிப்ரவரி 1ஆம் தேதி 2025ல இருந்து 2026வது ஆண்டுக்கான பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. பிப்ரவரி 13ஆம் தேதியோட பட்ஜெட் கூட்டத்தொடருடைய முதல் அமர்வு நிறைவடைஞ்சிருந்துச்சு. இந்த நிலையில நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருடைய ரெண்டாவது அமர்வு வரக்கூடிய 13ஆம் தேதி தொடங்குது. தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் மும்மொழி கொள்கை மூலமா இந்தி திணிப்பு ஆகிய விவகாரங்கள் தொடர்பா நாடாளுமன்றத்துல விவாதம் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல திமுக எம்பிகள் செயல்பட வேண்டியதை பற்றி நாளை நடக்க இருக்கக்கூடிய திமுக எம்பிகள் கூட்டத்துல ஆலோசிக்கப்படும் அப்படின்னும் தெரிய வந்திருக்கு. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.